ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமசிவாயவே ஞானமும் கல்வியும், நமசிவாயவே நானறிவிச்சையும், நமசிவாயவே நான் அவின்றி ஏத்துமே, நமசிவாயவே நன்னறி காட்டுமே. அங்கெங்கில்லாதபடி எங்குமே பிரகாசமாக விட்டிருந்து அருள் தரும் இறைவன் தான் விரும்பி அமர்ந்து அருள் செய்வதற்காக உரித்தான பற்பல ஆலயங்கள், அவற்றிலே பாடல் பெற்ற சிவாலயங்கள், அவற்றிலே ஒன்றாக அருவுருவத் திருமேனியாக உருவத் திருமேனியாக நமக்கு ஆனந்தத்தை தருவதற்கு உரித்தான சிறப்பான ஒரு மூர்த்தியாக தலம், தீர்த்தம், மூர்த்தி, விருட்சம் என்று எல்லாவற்றாலும் சிறப்புடையதாக அமைந்து அருள்பாலிக்கும் அதி ஆச்சரியகரமான சிவாலயத்தில் ஒன்றானது நேபாளத்திலே அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய பசுபதிநாதரை போன்று தட்சிண பிரதேசத்திலே, தமிழகத்திலே, சோழமண்டலத்திலே மிக அழகாக நமக்கு அருள் தர வேண்டும் எனும் காரணத்தினால் ஆவூர் எனும் சிவ திருத்தலத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய அழகான இரண்டு அம்பிகை சன்னதி, மங்களாம்பிகை, பங்கஜாம்பிகை, இரண்டு அம்பிகையோடு மூர்த்தியாக சிவபெருமான் பசுபதீஸ்வரர் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார்.
அதி அற்புதமான ஒரு சிவாலயம். நாம் செய்யக்கூடிய புண்ணியம் நமக்கு பல கோடியாக பெருகுவதற்கு உரித்தாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய ஆச்சரியங்கள் பலவற்றை உள்ளடக்கிய இறைவன் நமக்கு அருள் தரும் திருமேனியாக எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய விசேஷமான ஒரு சிவாலய தரிசனம் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. புண்ணியர், பூதியர், பூதநாதர் புடைபடுவார் தம் மனத்தார் திங்கட் கண்ணியர் என்றென்று காதலாளர் கைதொழுத்து ஏத்த இருந்த ஊராம் விண்ணுயர் மாளிகை மாடவீதி விரைகமழ் சோலை சுலாபியெங்கும் பண்ணியில் பாடலராத ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே.
ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய முதலாம் திருமுறையிலே புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியப்பதி, புண்ணியங்கள் கைகூட்டி அழைத்துச் செல்லுவதற்கு உரித்தான ஆலயம். இறைவன் கருவறையிலே சுஜம்புமூர்த்தியாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். பசுபதீஸ்வரர் எனும் மங்களகரமான திருநாமம் வழங்கப்பெறுகிறது. ஆவூர் பசுபதீஸ்வரம் எனும் பாடல் பெற்ற திருத்தலங்களிலே ஒன்றாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோவில் 70 ஒன்றாக அமைந்து அருள்பாலிக்கிறது. இறைவனுடைய கருவறை விமானம் மணிக்கூடம் என்ற பெயரிலே அழைக்கப்பெறும் பெருமை வாய்ந்தது. இரண்டு அம்பிகை தனியாக சன்னதி கொண்டு அருள்பாலிக்கக்கூடிய சிறப்புடையது. பங்கஜாம்பிகை, மங்களாம்பிகை எனும் இரண்டு அம்பிகை. இரண்டு அம்பிகை மட்டுமல்ல, 5 பைரவர்கள் அமைந்து அருள்பாலிக்கிறார். பைரவரை கண்டு நாம் அருள் பெற முடியும். பைரவர் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய மூர்த்தியாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். நாம் பார்த்து மகிழ்ந்து இன்புற்று அருள் பெறுவதற்கு உரித்தாக அமைந்து அருள்பாலிக்கிறது. அஷ்டமிதோறும் பைரவருக்கு நடைபெறக்கூடிய விசேஷமான அந்த வழிபாடும் பூஜையும் ஹோமமும் இன்றைய தினத்திலே நாம் கண்டு மகிழ்ந்து இன்புற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அசிதாங்க பைரவர், ரூரு பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர், உன்மத்த பைரவர் என பஞ்சபைரவர் உறைந்து அருள்பாலிக்கின்றார். கட்டுமலையால் அமைக்கப்பட்ட அழகான ஒரு ஆலயம். இவ்வாலயத்தினுடைய தரிசனம் மனம் மொழி மெய்களால் நமக்கு அமைத்து அழைத்து அருள்பாலிப்பதற்கு உரித்தாக அமைந்திருக்கிறது. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்பதை சொல்லுவதற்கு உரித்தாக அமைந்திருக்கிறது. தேவலோகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு பூலோகத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபட்ட அந்த புடைப்புச் சிற்பத்தை தான் நாம் தற்பொழுது கண்டு மகிழ்கிறோம். வசிஷ்டர், காமதேனு, தேவேந்திரன், பிரம்மா ஆகியோரால் வழிபட்ட பெரும் பெருமையுடையது. இத்தனை சிறப்புகளை உடைய சிவாலயமாக எழுந்தருளியிருக்கக்கூடிய ஆவூர் பசுபதீஸ்வரம். ஆஜென்றால் ஆன்மா, ஊரென்றால் இடம். ஆன்மா உறைந்து அருள்பாலிப்பதற்கு உரித்தான ஒரு தலமாக அமைந்திருக்கிறது. அப்படி ஆன்மா இறைவனை அடைவதே பசு பதி பாசம் என்கின்ற உன்னதமான ஒரு நிலைக்கு நம்மை கைகோர்த்து அழைத்துச் செல்லுவதற்கு உரித்தான ஒரு புனித பூமி. ஆலயத்தின் உள் நுழையும் பொழுது நாம் ராஜகோபுர தரிசனமும் கோபூஜை விநாயகர் என அழைக்கக்கூடிய அம்மண்டபத்திலே வெளிப்புறச் சுவற்றிலே கிழக்கு நோக்கிய கணபதியினுடைய தரிசனமும் அழகாக நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இதோடு மட்டுமல்ல, இந்த கொடிமரத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய நந்தியினுடைய அழகு சொல்லொண்ணா அழகாக அமைகிறது. அழகான திருமேனியாக ஆன்மாவை நாமும் கண்டு மகிழ முடியும் என்பதற்கு இணங்க நந்திகேஸ்வரரை தரிசித்து ஆலயத்தின் நாம் உள்ளே நுழைவதற்கு ஹேதுவாக மனமொழி மெய்களால் நினைத்து நெக்குருக வழிபடுவதற்கு நமக்கு ஒரு சமயமாக இந்த சமயம் அமைந்திருக்கிறது. ஆன்மாவே நந்தி என்பதை நாம் நினைப்பதற்கு நந்தியம் பெருமானை நெக்குருக வழிபடுகிறோம். அந்த வழிபாடு நமக்கு மென்மேலும் அருளி செய்யட்டும். அன்பர்களே, கட்டுமலை அமைப்பிலே அமையப்பெற்ற மணிக்கூடம் எனும் கருவறை அமைப்பிலே அமைந்திருக்கக்கூடிய ஆலயத்திலே அழகாக அந்த மேல் விதானத்திலே அமைந்திருக்கக்கூடிய கருவறை தரிசனம் நமக்கு அமைத்து அருளி செய்யப்படுகிறது. அவற்றிற்கு முன்பாக இவ்வாலயத்தினுடைய ஒரு அழகு எங்கிருந்து பார்த்தாலும் அந்த கோபுர தரிசனம் நம்முடைய பக்திக்கு அழைத்து செல்லப்படுகிறது. இத்தனை சிறப்புகளுடைய ஆவூர் கும்பகோணத்திலே இருந்து பட்டீச்சுரம் வந்து ஆவூரை அடைய முடியும். கும்பகோணத்திலே இருந்து பாபநாசம் வந்து நல்லூர் வழியாக ஆவூர் வந்தடைய முடியும். தஞ்சையிலே இருந்து திருக்கருக்காவூர் ஊத்துக்காடு வழியாக ஆவூர் வந்தடைய முடியும். ஆவூர் என்றால் அனைவருக்கும் தெரிந்த வழியாக கைப்பிடித்து அழைத்துச் செல்வார்கள். இப்படி அமைந்திருக்கக்கூடிய அதி ஆச்சரியகரமான உன்னதமான ஆலயத்தை நமக்கு நாமும் இருக்கும் இடத்திலேயே இருகரம் குப்பி நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, எமை பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று எம்பெருமானை நாமும் நினைத்து வழிபடுவதற்கு இவ்வாலயத்தினுடைய உள்ளே செல்வதற்கு உரித்தாக காயத்ரியினுடைய அக்ஷரத்தை போன்றிருக்கக்கூடிய 24 படிகளை உடைத்தான ஆலயத்திலே 24 படியும் காயத்ரியினுடைய அக்ஷரம், பிரம்மத்தினுடைய தத்துவம், பிரம்மாவால் பூஜிக்கப்பட்ட பெரும் பேருடையது என்பதை உணர்த்துவதற்கு 24 படிகளை கடந்து உள்ளே சென்றவுடன் கணபதியினுடைய சன்னதி, கருவறையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய மூலமூர்த்தியினுடைய சன்னதி, உமையம்பிகை பங்கஜவல்லி மங்களாம்பிகையினுடைய சன்னதி, பங்கஜாம்பிகை சன்னதிக்கு அருகாமையிலே புடைப்புச் சிற்பமாக அயோத்தியை ஆண்ட மகாராஜா தசரதன் பூஜித்த புடைப்புச் சிற்பத்தை கண்டு அனுபவிக்க முடியும். அதற்கு அருகாமையிலே 5 பைரவரையும் ஒருங்கே நாம் கண்டு மகிழ முடியும். அழகான ஒரு ஆலயம். அவற்றை கடந்தவுடன் கீழே இறங்கினால் வெளிப்பிராகாரம். வெளிப்பிராகாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய சன்னதிகள், கோஷ்டத்திலே அழகான தட்சிணாமூர்த்தி, கண்டும் கேட்டும் இன்புற்றும் அருள் தரும் திருமேனியாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். அழகான அந்த திருமேனி ஞானத்தை போதிக்கக்கூடிய அந்த நிலையிலே தென்கோஷ்டத்திலே, கருவறையனுடைய தென்கோஷ்டத்திலே, வெளிமண்டபத்திலே தட்சிணாமூர்த்தியை கண்ணார கண்டு மகிழ்கிறோம். தட்சிணாமூர்த்தியை கண்டதும் கல்லாலின் புடையமர்ந்து என்கின்ற அந்த மகாமந்திரத்தை கூறி எம்பெருமானை நினைத்து ஒரு முறை மானசீகமாக நமஸ்கரித்து அங்கிருந்து நிருதி கணபதியை காண்பதற்காக புறப்படுகிறோம். நிருதி எனும் மூலையிலே எழுந்தருளியிருக்கின்ற காரணத்தால் நிருதி கணபதி என்ற பெயர் அவருக்குண்டு. கன்னி விநாயகர் என்பார்கள். முதலிலே இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கணபதியை கைத்தொழுதுவிட்டுத்தான் மற்ற காரியங்களை நாம் செய்ய வேண்டுமா? ஆகவே நிருதி விநாயகரை தரிசித்து அவரிடத்திலே நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் கூறி இவ்வாலய தரிசனம் செய்யக்கூடிய நமக்கு மென்மேலும் சகல சௌபாகியத்தை தந்தருளி செய்ய வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு கணபதியை வழிபட்டு அந்த இடத்திலே நின்று ஒரு முறை கிழக்கு முகமாக தரிசித்தால் ஆலயத்தினுடைய முழு வடிவத்தையும் நாம் கண்டு அனுபவிக்க முடியும். ஆமாம் அன்பர்களே, முழுமையான ஒரு ஆலய தரிசனம் இந்த இடத்திலிருந்து செய்யும் பொழுது ராஜகோபுரம், கருவறை விமானம், சோமாஸ்கந்தர் விமானம், உமையம்பிகை விமானம் என்று எல்லாவற்றையும் நாம் ஒருங்கே அனுபவித்து தரிசிப்பதற்கு ஹேதுவாக உரித்தான இடம் இந்த இடம். அழகாக அனுபவிக்க முடியும். கோபுர தரிசனமே கோடி புண்ணியம், கோபுர தரிசனமே பாப விமோசனம், கோபுர தரிசனமே சாப விமோசனம். அழகாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய விமான தரிசனத்தை நாம் ஒருமுறை செய்கின்றோம். அழகான ஒரு பேர் ஆலயத்தை வலம் வருகின்றோம். அழகான ஆலயம் வாழ்வில் ஒருமுறையேனும் நாம் சென்று வணங்குவதற்கு உரித்தான உன்னதமான ஆலயம், உயர்வுகளையெல்லாம் தருவதற்கு உரித்தான ஆலயம். காமதேனு, வசிஷ்டர், இந்திரன், பிரம்மா போன்றோரால் வழிபட்ட பெரும் பெருமைக்குரியது. ஆலயத்தினுடைய பிராகாரத்தினுடைய பின்புறத்திலே தனியான சன்னதி கொண்டு அருள்பாலிக்கக்கூடிய வெள்ளேந்திய வேலவர் எனும் தனுசு சுப்பிரமணியரை கண்டு கண்ணார மகிழ்ந்து இன்புறக்கூடிய ஒரு அற்புத திருமேனியது. காரணம், நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கேட்டு அந்த வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரக்கூடிய முருகனாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார் தனுசு சுப்பிரமணியர். விரைவிலே திருமணம் கைகூட வேண்டும் என்று கேட்டால் எம் முருகப்பெருமானை வணங்கி வரம் பல பெறுதல் சிறப்பு. அப்படி பல உயர்வுகளை ஒருங்கே அமையப்பெற்ற அற்புதமான ஆலயத்தை ஒருமுறை வெளிப்பிராகாரத்திலே வலம் வருகின்றோம். கஜலட்சுமியையும் சேர்த்து வணங்குகின்றோம், கண்ணார காணுகின்றோம். அற்புதமான பஞ்சபைரவ ஸ்தலம், மங்களாம்பிகை பங்கஜாட்சி உடனாய அற்புதமான ஸ்தலம், தர்மத்வஜன் வழிபட்ட ஒரு உன்னதமான ஸ்தலம்.
பலவிதமான நோய்களுக்கு நிவர்த்தி அளிக்கக்கூடிய ஸ்தலம். பிரம்ம தீர்த்தம், காமதேனு தீர்த்தம் என்கின்ற பற்பல தீர்த்தங்கள் அமைந்திருக்கக்கூடிய தலம். அரசமரமும் வில்வமரமும் ஸ்தலவிருட்சமாக கொண்ட திருத்தலம். இத்தனை சிறப்புகளை ஒருங்கே அமையப்பெற்ற ஆவூர் பசுபதீஸ்வரத்தை கண்டும் மகிழ்ந்தும் இன்புற்றும் அனுபவிக்கக்கூடிய மகோன்னத பேறு நமக்கு கிடைக்கிறது. வணங்குவோம், வழிபடுவோம், அருள் பெறுவோம், ஆனந்தமடைவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.